சிவகங்கை அருகே கல்குவாரியில் ஏற்பட்ட விபத்தில் ஐந்து பேர் உயிரிழந்த நிலையில் இடிபாடுகளில் சிக்கியுள்ள தொழிலாளிகளின் உடலை மீட்கும் பணி தீவிரமாக நடைபெற்று வருகிறது. கள நிலவரங்களுடன் இணைகிறார் செய்தியாளர் இளையராஜா. இளையராஜா, வணக்கம். விபத்து நடந்தது எப்படி? லேட்டஸ்ட் தகவல்கள் என்னென்ன?
கண்டிப்பாக சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் அருகே உள்ள மல்லாங்கோட்டை கிராமத்துக்கு அமைந்துள்ள தனியார் கற்குவாரியில் ஒரு கொடூரமான விபத்து வந்து காலையில் நடைபெற்றுச்சு. இந்த குவாரிக்கு வேலைக்கு போனால் ஆறு பேர் இந்த விபத்தில் சிக்கியதாக கூறப்படுகிறது. இதில் பார்த்தீங்கன்னா இந்த ஆறு பேர்த்தில் அஞ்சு பேர் இறந்துட்டாங்க. ஒருவர் பார்த்தீங்கன்னா சீரியஸாக மா மதுரை தனியார் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வர்றாங்க. இந்நிலையில் ஒடிசா மாநிலத்தைச் சேர்ந்த அர்ஷித் என்ற இருபத்தெட்டு வயது இளைஞர் மட்டும் அவரை மட்டும் மீட்க முடியல. அந்த குவாரிக்குள்ள அவர் ரொம்ப அடிப்புறத்தில் சிக்கிட்டதுனால பொக்லின் மூலமாக அவரை மீட்க முயற்சி செஞ்சாங்க. ஆனால் மீட்க போன பொக்லியுமே அந்த பாறை இடுக்கில் சிக்கி அப்படியே அந்த பொக்லின் உள்ள அமைங்கிருச்சு. இந்நிலையில இந்த மீட்பு பணி தொய்வானது. இந்த மீட்பு பணியை கூடுதல் விரைவுபடுத்துவதற்காக நெல்லையிலிருந்து ராதாபுரத்திலிருந்து என்டிஆர்எஃப் தேசிய மீட்பு படையினர் ஒரு முப்பது பேர் வந்து இன்ஸ்பெக்டர் கலையரசன் தலைமையில் வந்து இங்கே வந்திருக்காங்க. தற்போது அவங்க பார்த்தீங்கன்னா நீ காட்சிகளை பார்க்கலாம். வாகனங்களிலிருந்து அந்த என்டிஆர்எஃப் வாகனங்களிலிருந்து இங்கிருந்து மீட்பதற்கான ராட்சச ஜென்ரேட்டுகள் மற்றும் வெடிப்பொருட்கள் மற்றும் பல்வேறு அதிநவீன கருவிகளை வந்து இறக்கியிருக்காங்க. இப்போ தற்போது டென்ட் போட்டு எல்லா பொருட்களுமே தற்போது அவங்க வந்து செட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்போது வந்து இப்போ உயர் அதிகாரிகள்லாம் எங்கே போயிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா அந்த அந்த குவாரி நடந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அந்த அந்த சிக்கியிருக்க ஒரிசா மாநிலத்து இடத்துல வந்து சுற்றி லைட்டு கட்டி அவரை எப்படி மீட்கலாம் என்று முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் கலையரசன் கூறுகையில் என்னன்னு பார்த்தீங்கன்னா இன்ஸ்பெக்டர் கலையரசன் கூறுகையில் நாங்கள் இதை விட பெரிய பெரிய இதெல்லாம் ரெஸ்கியூ பண்ணியிருக்கோம், கண்டிப்பாக ஒரு மீட்டுருவோம். அது இது பொக்லின் மாட்டி இருக்குது, அது ஒரு கஷ்டமான சூழ்நிலை தான், கண்டிப்பாக மீட்டுருவோம். ஆனால் இன்னைக்கு மீட்போமா நாளைக்கு மீட்போமான்னு எங்களால் சொல்ல முடியாது, ஆய்வுக்கு பிறகே கண்டிப்பாக சொல்ல முடியும்னு சொல்லிடுறாங்க. இந்நிலையில தொடர்ந்து என்டிஆர்எஃப் பணியினர் வந்து தங்கள் பொருட்களை வச்சுக்கிட்டு அந்த ஒரிசா மாநில இளைஞரை எப்படியாச்சும் மீட்டு அவரது உடலை வந்து அவர் குடும்பத்திற்கு ஒப்படைக்கணும் என்று தீவிர முயற்சியில் தொடர்ந்து ஈடுபட்டு வருகின்றனர்.
உங்களுடைய தகவல்களுக்கு நன்றி இளையராஜா.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.